பொதுவாகவே மண்ணையும் விண்ணையும் இணைக்கக்கூடிய சக்தி தீபத்திற்கு உண்டு. இந்த மண்ணையும் விண்ணையும் இணைக்கக்கூடிய சக்தி தீபத்திற்கு உண்டு. அதனால்தான் இல்லங்களில் கூட தீபத்தை மண்ணினால் செய்யப்பட்ட அகல் விளக்கில் போட்டு மேல் நோக்கி ஏற்றுகின்றோம். இன்னும் சொல்லப்போனால் தமிழ் சமூகத்தில் தீப வழிபாட்டை எல்லோருடைய இல்லத்திலும் கொண்டு போய் அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்று தீப தரிசனத்தினுடைய சிறப்பை மையப்படுத்தியவர் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன வள்ளல் பெருமான். இன்னும் சாய்நாதருடைய சரித்திரங்களில் தீபத்தினுடைய மேன்மை நமக்கு தெரியும். கார்த்திகை தீப வழிபாடு என்பது தமிழர்களுடைய அச்சாணியாக இன்றைக்கும் ஆணிவேராக இருக்கிறது. நம் பக்கத்து அண்டை மாநிலமான கேரளாவினுடைய மகர சங்கராந்தி தீபத்தை மையப்படுத்தி தான் ஜோதி வழிபாடு நடைபெறுகின்றது. இன்னும் சொல்லப்போனால் நாம் இயற்கையான கதிரவனாகிய சூரியனுக்கே நன்றி சொல்லக்கூடிய வழிபாட்டையும் நாம் இறைவனுக்கே கற்பூரம் காட்டக்கூடிய வழிபாட்டையும் இந்த மண்ணில் இன்றைக்கும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இவை எல்லாவற்றிற்கு மேல் சொல்கின்றேன், ஒருவர் இறந்து போனால் கூட அவர் இறைவனடி சேர்ந்து எல்லா நலமும் விண்ணுலகத்திலும் அவர் பெறுவதற்கு அவருக்கு செய்வது மோட்ச தீபம். அப்போது தீபம் என்கின்ற ஒரு வார்த்தை நம் சமூகத்தோடு இரண்டர கடந்திருக்கிறது. இன்றைக்கு இப்படி இன்னும் கொஞ்சம் விஞ்ஞான வழியில் சொல்கின்றேன். நம்முடைய உடம்பில் கூட 98.4% அந்த ஒரு நெருப்பு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்ப இந்த உடலையும் உயிரையும் இயக்குவது கூட அளவான ஒரு நெருப்பு என்பதை மறந்துவிடக்கூடாது. இன்னும் இப்போ உங்களுக்கு சொல்றேனே, நம்ம வேடிக்கையாக சொல்வோம், தீப தரிசனம் பாப விமோச்சனம். இந்த நிலத்தையும் நீரையும் இன்னும் சொல்ல போனால் காற்றையும் விமானத்தையும் நடுவில் நின்று இணைப்பது இந்த நெருப்புத்தான். இப்படி உங்களுக்கு சொல்கிறேன், ஈஸியாக போகும். நெருப்பினுடைய வேலையே அழுக்கை அகற்றுவது. பலமுறை சொல்லியிருக்கிறேன், தங்கத்தை தூய்மைப்படுத்துவதற்கு நெருப்பைத்தான் நாம் மையப்படுத்துகின்றோம். இருளை அகற்றுவதற்கு நாம் நெருப்பேற்றி தான் செய்கின்றோம். ஒரு பொருள் நாம் கையேந்தி போகின்றோம், இருளில் நமக்கு வழிகாட்டுவது ஒரு கைவிளக்கு ஏந்திய காரிகை போல ஒரு விளக்கை பிடித்து கொண்டோம் என்றால் நம்முடைய ஞான விளக்கிற்கு கைகாட்டுவதே இந்த கைவிளக்கு. இந்த விளக்கை வைத்து வழிபாட்டுக்கு நீங்கள் வாங்கல. ஒரு வீட்டில் எப்போதும் மங்களம் பொங்கணும் அப்படின்னா காலை மாலை தீபம் போடுங்கன்னு சொல்லுவோம். கோவிலில் நமக்கு உள்ள கஷ்டங்கள் நீங்க வேண்டுமென்றா ஒரு எள் தீபம் போடுங்க, நெய் தீபம் போடுங்க அப்படின்னு சொல்கிறோம். இப்படி வச்சு பாருங்களேன், தீபாவளி அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அது பொதுவாக சொல்லுவோம், நரகாசுரனை கண்ணபரமாத்மா கொன்று அதை கொண்டாடுவது. அதை விட இன்னொரு வார்த்தை என்ன சொல்றாங்கன்னா, தீபத்தை வரிசைப்படுத்தி கொண்டாடுவது தான் தீபாவளி. ஆவலி என்றாலே வரிசைப்படுத்துவது. நீங்க நினைச்சு பாருங்க, கார்த்திகை பெருநாள் வரும், வீடுதோறும் விளக்கேற்றி இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் தமிழ்கடவுளாகிய முருகப்பெருமானே 6 பொறியிலிருந்து பிறந்ததினால்தான் அவனுக்கு karthigai maindhan என்றே பெயர். திருவண்ணாமலையில் ஏற்றப்படக்கூடிய தீபம் உங்களுக்கு தெரியும், திருவண்ணாமலைக்கே agni தலம் என்றுதான் பெயர். அதனால்தான் நினைத்தாலே முக்தி தரக்கூடியது. அந்த பாவங்களை போக்கக்கூடிய திருக்கார்த்திகை தீபத்தை பொறுத்தவரை ஒரு சொக்கப்பான்னு கொளுத்துவாங்க, உங்களுக்கு தெரியும். அப்படி ஓலை கட்டி அது உதிர்ந்துட்டுன்னா அந்த சாம்பலை எடுத்து கொண்டு போய் தமிழ் பெருமக்கள் வயல்வெளிகளில் தெளிப்பாங்க. ஏன்னா நெற்பயிர் செழித்து வழங்கும்னு. இதற்கெல்லாம் வித்து எது? தீபம். இன்னும் இப்படி வாங்க, நான் அண்டை மாநிலம் கேரளாவை பற்றி சொன்னேன். இன்னைக்கும் மகர சங்கராந்தி அன்று புல்மேட்டு பகுதியில் ஐயப்பன் ஜோதி வடிவில் தோன்றுவதாக ஒரு ஐதீகம் உண்டு. இவை எல்லாவற்றிற்கும் மேல் ஒரு செய்தி சொல்றேன், வியந்து போவோம். பெரிய ஞானிகளுடைய வாழ்க்கையில் அந்த இடைக்காட்டார் தொடங்கி இன்றைய நவீன உலகத்தில் வாழ்ந்த ஷீரடி பாபா வரை தீபத்தோடு நிறைய தொடர்பு உண்டு. ஒரு முறை நகர்ப்பகுதியை நோக்கி பாபா போறாரு. நாள்தோறும் ஒரு குடுவையிலே எல்லாரிடத்திலும் எண்ணெய் வாங்கி தீபம் ஏற்றுவார். ஒரு நாள் எல்லாரும் எண்ணெய் தருவதற்கு தடை போட்ட போது ஊரின் மையப்பகுதியில் இருந்த கிணற்றிலிருந்து நீரை சுரந்து அந்த வாயிலிருந்து குவளையில் துப்பி அந்த தண்ணீரில் விளக்கேற்றிய போதுதான் இந்த சித்த புருஷருடைய வாழ்வியல் வெற்றி பக்தர்களுக்கு புரிந்தது என்று பாபாவின் சரித்திரம் சொல்கின்றது. இந்த தீப தரிசனம் எது என்றால் ஒற்றை வரியில் சொல்கின்றேன். தீபம் எப்படி மேல் நோக்கி எரிகிறதோ அதுபோல நம்முடைய பாவங்களை தொலைத்து இறைவனை மேல் நோக்கி சென்று வழிபடுவதற்கு நாம் செய்ய வேண்டிய முதல் கைங்கரியம் தீப தரிசனம், பாவ விமோச்சனம். தீபத்தை ஏற்றுவோம், நாம் பாவத்தை அகற்றுவோம். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.